சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுடைய பொதுவான குணம், உங்களுடைய பொதுவான வாழ்க்கை முறை, உங்களுடைய பொதுவான திருமண வாழ்க்கை, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும் இந்த முழு வீடியோவில் தெரிவித்திருக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பதிவை பாருங்கள். உலகெங்கும் வாழும் எங்கள் Mega Talk Cafe YouTube channel நண்பர்களே வணக்கம். அடிக்கிற கைதான் அணைக்கும் இந்த பழமொழியின் உண்மையான பொருள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு பொருந்தும். ஏனென்றால் ஒரு நொடியில கோபம் வரும் நபர்கள் இவர்கள். ஆனால் அந்த கோபம் நொடிகளிலே குறைந்துவிடும். இவரிடம் தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்க கூட தயங்க மாட்டார்கள். பாசத்தை வெளிப்படுத்தி காட்ட தெரியாதவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதிகம் கோபம் இருக்கும் இடத்தில் தான் அதிகம் பாசம் இருக்கும் சொல்வார்கள். அதுவும் இவங்களுக்கு தான் பொருந்தும். இவர்களை சார்ந்தவரை யாருக்கும் எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டார்கள் இவர்கள். ஆனால் நியாயம் தர்மம் விட்டு எதையும் செயல்பட மாட்டார்கள். கடவுளே தப்பு செய்தாலும் கேள்வி கேட்பார்கள் இவர்கள். அதுவும் இவரை பெற்றவர்கள் இருந்தாலும் மறுபுறம் இவர்கள் பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் தவறு செய்தால் மன்னிக்க மாட்டார்கள் இவர்கள். இதுதான் சுவாதி நட்சத்திரத்தின் தனி குணம். ஏனென்றால் இது Thulam Rasi சனி பகவானுடைய ராசியில் பிறந்தவர்கள் இவர்கள். சனி பகவான் நீதிமான் என்று அறியப்படுவது அதே போல் இருக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் செயல்கள். நண்பர்களே, நட்சத்திர வரிசையில் 15வது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இது ராகு பகவானின் நட்சத்திரமாகும். இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கும் ராசியானது Thulam Rasi. இந்த Thulam ராசியில் இருக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமான நட்சத்திரம். சூரியனின் ஒளியால் தான் இந்த பூமி ஆளுகின்றது. ஆனால் சூரியனின் வெப்பம் நேரடியாக பூமியை தாக்கினால் இந்த பூமியில் வாழும் ஜீவிகள் அழிந்துவிடும். இந்த மாதிரி இருக்கும் சூரிய வெப்பத்தையே நீச்சமடைவதுதான் இந்த சுவாதி நட்சத்திரம் என்கின்றது ஜோதிஷம். நவகிரகங்களில் தலைவனான சூரியனை நீச்சமாக்கும் நட்சத்திரம்தான் சுவாதி. மேலும் செல்வத்துக்கு அதிபதியாக நிற்கும் மகாலட்சுமி அம்மன் பிறந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்தான். தூணிலும் துரும்பிலும் இருக்கும் தெய்வம், எதிரிகளை சம்ஹாரம் செய்யும் தெய்வம் நரசிம்மா அவதரித்ததும் சுவாதி நட்சத்திரத்தில்தான். இந்த சுவாதி நட்சத்திரத்தை ஜோதி என்றும் அழைப்பார்கள். இந்த நட்சத்திரம் ராகு பகவானின் இரண்டாவது சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரின் தனிப்பட்ட குணம் என்னவென்றால், கையேந்தி வரும் நபர்களே வெறும் கையுடன் அனுப்பாமல் கொடுத்து உதவுவார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் நிறைய கடவுள் வழிபாடு கொண்டவரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த சிலர் அவங்க வாழ்நாளில் கோவில் கட்டவும் யோகம் உள்ளவர். இவர்கள் நீதி தர்மம் விட்டு எதையும் செயல்பட விருப்பப்பட மாட்டார்கள். இந்த துலா ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திர நண்பர்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் வித்தியாசப்படுவார்கள். பேச்சிலும் அழகிலும் செயலிலும் மற்றும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை அறியாமலே இவங்களுக்கு ஒரு தெய்வீக சக்தி பின் கொண்டிருக்கும். அது வழிநடத்தி கொண்டிருக்கும் எப்பொழுதும். இது ஒரு தனிப்பட்ட வரம் இவங்களுக்கு.
இவங்களுக்கு தானாக அமைவது ஆடை அணிதல், சொகுசு வாழ்க்கை, சொகுசு வாகனங்கள். அவர்கள் அதிக வாசனை திரவியங்களை பயன்படுத்த விரும்புவார்கள். அவர்கள் உடலில் வாசனை திரவியத்தை பயன்படுத்தினால் அந்த வாசனை திரவியம் தானாகவே மற்றொரு வாசனையில் மாறும், தனிப்பட்ட அழகான வாசனையாக மாறும். இதெல்லாம் இந்த சுவாதி நட்சத்திரத்தின் தனிப்பட்ட பயன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதி தர்மம் இதை விட்டு ஒரு செயலிலும் போகாதவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் முன்கோபிகளாக இருந்தாலும் தாழ்மை மனம் படைத்தவர்கள் இவர்கள்.
எல்லோரிடமும் பாசமாகவும் நேசமாக இருக்கும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள். இதனாலேயே இவங்களுக்கு மனிதர்களால் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நடந்துவிடும். இவரை துரோகம் செய்தவர்களையும் இவர்கள் மன்னித்து விடுவார்கள். அதுதான் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இயல்பாக குணம். யாருக்கு எந்த கஷ்டம் என்றால் முதலில் இவர்தான் போய் நிற்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒன்னு மட்டும் உங்க மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க அதிக கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். அதே போல் கடவுளை நேசிப்பவராக இருப்பீர்கள். அதே போல் கடவுளை திட்டுவதாக நீங்கள் இருப்பீர்கள். ஒன்னு மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க மட்டும்தான் கடவுள்கிட்ட நேரடியா பேசும் ஒரு நட்சத்திரம். எந்த சூழ்நிலையிலும் கடவுள் உங்களை கைவிட மாட்டார். இயல்பாவே உங்களுக்கு கடவுள் பக்தி வருவதற்கு இதுதான் காரணம். கடவுளோட நெருக்கமாயிருக்கிற ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். அதிலும் பெண் கடவுளாக துர்கா, பத்ரகாளி இதை போல் கடவுள்கள் உங்கள் கூட இருப்பவர்கள். இவர்களை எப்பொழுதும் வழிபட வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களிடம் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்துகளோ அவர்களுடைய அழிவு நீங்கள் கண் முன்னாடியே என்னைக்கு இருந்தாலும் பார்க்க முடியும். ஏன்னா நீங்க அவங்களை அழிக்க போக வேண்டாம், அவங்களை தானாக அழிவதை உங்க கண் முன்னாலே காணலாம். இதுதான் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரத்யேகமான ஒரு விஷயம் நடப்பது. எப்போதும் இவரை யாரும் துரோகி தப்பித்துக் கொள்ள முடியாது. அவங்களாதானா நாசமாகும் ஆகுவதை இவங்க கண்ணு முன்னாடியே கடவுள் காட்டிக் கொடுப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு என்றும் தோல்வி இல்லை. வாழ்க்கையின் முன்னேற்றம் தான் எப்போதும் இருக்கும். கடினமான காலம் வரும்பொழுது நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இன்பமான காலம் காத்திருக்குது என்று. சுவாதி நட்சத்திரம் ஒரு சுபமான நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனுடைய வீடு சுவாதி நட்சத்திரம். அதுவும் இல்லாமல் சுவாதி என்ற நட்சத்திரமே அது ராகுவுடன் நட்சத்திரம். ராகு யோககாரகன். இந்த சுவாதி நட்சத்திரத்தில பிறந்தவர்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத மாதிரி அதிர்ஷ்டம் வரும் மற்றும் விஸ்வரூப வளர்ச்சி இவங்க வாழ்க்கையில உண்டாகும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் ஷார்ப் மைண்ட் கொண்டவர்கள், மிக வேகமான மற்றும் நல்ல நுண்ணறிவு கொண்டவர்கள். அதே போல் அவர்களுக்கு நேரோ மைண்ட் இல்லை. யாரையும் ஏமாற்றி குறுக்கு வழியில் போக விருப்பப்பட மாட்டார்கள். அவர்கள் உலகளாவிய சிந்தனையாளர்கள் மற்றும் மிகவும் புத்திசாலிகள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு சிந்தனையில் வாழத் தெரியும். ஒருத்தரோட பழகும் போதே அவருடன் இருக்கும் நல்ல குணத்தையும் கெட்ட குணத்தையும் கணித்து எடுத்து விடுவார்கள். இவர்களுடைய பிறப்பு ராகு திசையில பிறப்பதால் பணக்கார வீடாய் இருக்கணும். இல்லை என்றால் அந்த வீடு எப்படி இருந்தாலும் பணக்கார வீடாக மாறும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தையின் வீடு மற்றும் குடும்பம் பிரபலமா ஆவார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ராகு திசை 18 வருஷம் இருக்கும். துலா ராசியில் 4 பாதங்கள் கொண்டதுதான் இந்த சுவாதி நட்சத்திரம். ராகு தசையில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். வசீகரமான முகத்தையும் உடலையும் கொண்டு நல்ல உணவு உண்டு சுறுசுறுப்பாக வளர்வார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதிலேயே அப்பா அம்மாவுடன் பிரிந்து வாழ்வது இயல்பாக இருக்கும். இவருடைய 18 வயசு வரைக்கும் இவர்கள் எல்லா விதத்திலும் துன்பங்களும் மேற்கொண்டு வளருவார்கள். இளம் வயதிலேயே பெரிய கனவுகளோடு வாழ பிறந்தவர்கள் இவர்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதுண்டு. இந்த பிரச்சனைகள் மிக பாலம் இடுப்புக்கு கீழாக இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பவுமே பெரிய பெரிய சிந்தனைகளில் வாழ்வார்கள். அதே போல்தான் அவருடைய வாழ்க்கை முறையும் மாறி வரும். இவர்கள் சிந்திப்பது வெறும் பிரம்மாண்டமான விஷயங்கள் மட்டும்தான். அதே போல்தான் இவர்கள் வாழ்க்கை மாறி வரும். இளம் வயசுல இவர்களுக்கு பேரும் புகழும் தேடி வரும். அதே போல் கடின உழைப்பாளிகள் இவர்கள். இந்த பதிவில் நாம் சொல்வது சுவாதி நட்சத்திரத்தின் பொதுவான குணங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் உங்களுடைய யோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளப்படும். எங்கே பாவ கிரகங்கள் இருக்கிறது என்று. அதுபோல் இந்த பொதுவான பலமும் மாறும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இயற்கையாவே ஒரு பிரத்யேக குணம் படைத்தவர்கள். இவரிடம் யாராவது பழக வந்தாலும் பேச வந்தாலும் ஒரு நொடியில் அவரை பற்றி புரிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு ஒரு சிறப்பான திறமை உள்ளவர். மற்றவர்களின் மனதை உடனே படிப்பார்கள். இதிலேயே மற்றவர்கள் யாரும் இவரை ஏமாற்றுவது சுலபமல்ல. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேன் ஈ போலே. ஏனென்றால் தேனீக்கள் அமைதியாக இருக்கும். அவங்களை சீண்டிவிட்டால் சீண்டி விடுபவர்கள் நினைக்க முடியாத அளவுக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சீண்டி விடுவார்கள். இவர்கள் மற்றவர்களின் ரகசியத்தை எளிதில் கணிப்பார்கள். ஏமாற்றுவது, பொய் பேசுவது இயல்பாவே இது இவர்களுக்கு பிடிக்காத விஷயம். இவர்களிடம் நேர்மை வறுமையானவர். அவர்களிடம் ஜாதி மதம் பார்க்காமல் பழகுவார்கள். அதை போல் எந்த நேரத்திலும் உதவி செய்யும் மனம் படைத்தவர்கள் இவர்கள். அதே போல இவர்கள் யாரையும் தங்கள் சுதந்திரத்தில் நுழைய அனுமதிக்க மாட்டார்கள். இவர்கள் சுதந்திரமாக வாழ விரும்புபவர்கள். ஏனென்றால் யாரையும் தொல்லைப்படுத்தாமல் அமைதியாக அழகாகவும் இருக்கும் ஒரு நட்சத்திரம்தான் இந்த சுவாதி நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் 15வது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். வேத ஜோதிடத்தின்படி ராகு சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி. இது வாள் அல்லது பவளம் போல் தெரிகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு மனிதன் எல்லாவற்றையும் தானே செய்ய விரும்புகிறான் அல்லது தன்னம்பிக்கை கொண்டவன். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கூர்மை மற்றும் திறமையால் ஈர்க்கப்படுவார்கள். இருப்பினும் சுவாதி என்றால் சிறந்த இயக்கம். எனவே சுதந்திரம், இரக்கம், தன்னிச்சையானது, முழுமையான சுதந்திரம் மற்றும் தன்னம்பிக்கை அவர்களுக்கு இயல்பாகவே வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் இயல்பிலேயே அமைதியானவர். ஆனால் சுய சார்பு. அவர் ஒருபோதும் ஒருவரின் சொத்தை ஏமாற்ற மாட்டார் அல்லது ஏமாற்றப்படுவதை விரும்ப மாட்டார். யாராவது அவரை ஏமாற்றினால் அவர் அதை பொறுத்து கொள்ள மாட்டார். இருப்பினும் அவர்கள் கடின உழைப்பாளிகள். ஆனால் அவரது வேலையை யாராவது விமர்சித்தால் இயல்பாவே அவருக்கு அது பிடிக்காது. அவர்கள் மனம் தளராதவராக இருந்தாலும் அவர்களுக்கு கோபம் வந்தால் அவரை கட்டுப்படுத்துவது கடினம். தனிப்பட்ட வாழ இஷ்டப்படுபவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் யாரையும் சார்ந்து வாழ விருப்பம் இல்லாதவர்கள். இவர்கள் இயல்பாகவே மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்தில மரியாதை கொடுப்பார்கள். அவருக்கு மரியாதை கிடைக்காத இடத்தில் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அது இன்னும் எத்தனை பெரிய மனிதராக இருந்தாலும் இவருக்கு கிடைக்காத மரியாதை அவருக்கும் இவர்கள் திருப்பி கொடுக்க மாட்டார்கள். இயல்பாகவே தலை குனிஞ்சு வாழ மாட்டார்கள். பெரியவர் சின்னவர் என்று வேதம் பார்க்க மாட்டார். எல்லாரிடமும் ஒரே மாதிரி பழகுவார்கள். இயல்பாக இவர்கள் நிதானமாக நடப்பவர்கள். பொதுவாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரையும் நேசிக்கும் குணம் கொண்டவர்கள். அதிலும் சொந்த உறவுகளே அதிகமாக நேசிப்பவர்கள். சொந்த உறவுகளுக்கு எது வேணாலும் ஏதும் செய்து கொடுக்கும் ஒரு குணம் படைத்தவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆனால் இவரிடம் உதவி வாங்கிய உறவுகள் இவரையே திரும்பி துரோகம் செய்வார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே ரொம்ப அழகாக இருப்பார்கள். இவர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் இவர்கள் மட்டும் தனியாக காட்டப்படுவார்கள். அதுபோல் இருக்கும் இவருடைய அழகும் உடல் ரீதியிலும் அதை போல யாரையும் வசீகரிக்கும் பேச்சு இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவர்கள் பொதுவாக சொந்த தொழில் செய்யும் நபர்களாக இருப்பார்கள். யாருடைய கீழும் வேலை செய்ய விரும்பாதவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஊடகம், இசை, சினிமா, வழக்கறிஞர், நீதிபதி, வரைகலை வடிவமைப்பு, கலை, மாடலிங், அழகு கலை நிபுணர், ஜோதிடம் இதுபோல் தொழில்கள்தான் இவர்களுக்கு பொதுவாக அமையும். இந்த நட்சத்திரம் ராகுவை அதிபதியாக கொண்ட சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் Thulam Rasi யில் உள்ளது. இரவு வானத்தில் நிர்வாண கண்ணால் பார்க்கக்கூடிய மூன்றாவது பிரகாசமான நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம் ஆகும். அதோடு வேத நூல்களில் சுவாதி நட்சத்திரம் சரஸ்வதி தேவியின் உறைவிடமாக கருதப்படுகிறது. இசை, கற்றல் மற்றும் அறிவின் தெய்வம் சரஸ்வதி தேவி. சொற்பிறப்பியல் ரீதியாக சுவாதி என்ற வார்த்தைக்கு சுயமாக நடப்பவர், நல்ல பயணி, வாழ், சுயாதீனமானவர் என்று பொருள். சுவாதி நட்சத்திரம் என்றால் எல்லாமே சீராகவும் சுமூகமாகவும் நடக்கும் வாழ்க்கையின் கட்டத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு அர்த்தமும் அதன் பண்புகள் மற்றும் செயல்பாட்டை குறிக்கிறது. காற்றால் வீசப்படும் செடியின் இளம் தளிர்கள் என்பதை குறிக்கும் சுவாதி விண்மீன் காற்றோட்டமான தரம் மற்றும் அனைத்து சுவையான உணவையும் குறிக்கிறது. இது அமைதியின்மை, தகவமைப்பு, வளம் மற்றும் நாடோடி குணங்களை ஊக்குவிக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தின் மாற்று சின்னம் பவளம். சுயத்தின் ஒரு பகுதியுடன் பிரியும் போது வெளிப்படும் படைப்பாற்றலை குறிக்கிறது. ராசிகளின் நடுவில் அமைந்துள்ள சுவாதி நட்சத்திரம் ராசியின் சமநிலை மையமாகும்.
சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதியான வாயு வேதங்களில் காற்றின் கடவுள் என்று விவரிக்கப்படுகிறது. அவர் ஸ்வர்கா அல்லது சொர்க்கத்தில் வசிக்கும் 5 கடவுள்களில் ஒருவர். வாயுவின் அனைத்து குணங்களும் சுவாதி நட்சத்திரத்தின் மூலம் வாயுவின் மகனான அனுமன் மூலம் வெளிப்படும். ஒரு உயர்ந்த அம்சத்தில் Swathi Nakshthram அனுமனின் தீவிர வலிமை, விசுவாசம், நேர்மை உணர்வு, ஒழுக்கம் மற்றும் சேவை செய்யும் திறன் போன்ற குணங்களை அடைகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகள் உயரமாகவும் ஒல்லியாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும் மற்றும் அவர்களின் சிரித்த முகத்தால் அவர்கள் எளிதாக காணப்படுகிறார்கள். சுவாதி நட்சத்திரம் ஆண்களும் பெண்களும் அமைதியானவர்கள். எனவே அவர்களின் முகத்தில் எப்பொழுதும் அமைதியான தோற்றம் இருக்கும். சுவாதி என்றால் தூய்மையான மழைத்துளி. இது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளால் வெளிப்படுத்தப்படும் தூய்மையான, அழகான மற்றும் அமைதியான தன்மையை குறிக்கிறது. சுவாதி நட்சத்திரம் ஆண் மற்றும் பெண் இருவரும் ராசியின் சமூக மனிதர்கள். அவர்கள் சமூகமயமாக்கலை விரும்புகிறார்கள் மற்றும் அதை அடைய கூடுதல் மைல் செல்ல முடியும். அவர்கள் சமூக ஆசாரம், நடத்தை மற்றும் நாகரீக நடத்தை ஆகியவற்றில் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் சமூக தொடர்புகளை வெற்றிக்கான படிக்கல்களாக வாழ்க்கையில் பயன்படுத்துவார்கள். இந்த பூர்வீகவாசிகள் கடவுள் பயம் மற்றும் மத நம்பிக்கை கொண்டவர்கள். இவர்கள் தாராள மனப்பான்மையுடன் மற்றவர்களுக்கு உதவுவதில் முனைப்புடன் இருப்பார்கள். அது அவர்களின் சுதந்திரத்தை இழக்காதவரை அவர்கள் அனைவரையும் மதிக்கிறார்கள் மற்றும் ஒரே மாதிரியாக நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இவர்கள் விமர்சனத்தை வெறுக்கிறார்கள். எனவே அவர்கள் யாரிடமிருந்தும் எந்தவிதமான விமர்சனத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுதந்திரத்தின் விண்மீன் என்று அழைக்கப்படும் இந்த நட்சத்திரங்கள் சுதந்திரம் மற்றும் சுதந்திரத்தின் வலுவான உணர்வுகளை கொண்டுள்ளன. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு, நகைச்சுவை, சுயமரியாதை, தன்னிச்சையான மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். அதைப்போல் இவருடைய சுதந்திரத்தை விட்டு அவர்கள் யாரிடமும் தலை குனிய மாட்டார்கள். அவர்கள் அறிவின் மீது ஆசை கொண்டுள்ளனர் மற்றும் அதை பெறுவதற்கு சோதனை மற்றும் பிழை முறையை பின்பற்றுவார்கள். புது விஷயங்களை தெரிந்து கொள்ளார் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்கள். இந்த புதிய யோசனைகள் மற்றும் சிந்தனைகளுக்கு சுவாதியின் திறந்த மனப்பான்மை அவர்களை நல்ல கற்றல் மற்றும் தொடர்பாளர்களாக ஆக்குகிறது. அதே போல இவர்களின் தனி குணம் ரொம்ப ஞாபக சக்தி, எந்த விஷயத்தையும் இயல்பாக மறக்க மாட்டார்கள். ருசியான உணவுகள் சாப்பிட விரும்புபவர்கள், ஆனால் அளவோடு தான் சாப்பிடுவார்கள். சுவாதி நட்சத்திரம் ஆண்களும் பெண்களும் தங்கள் தீர்மானத்தில் வலுவாக உள்ளவர்கள். அதனாலேயே அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தப்பி பிழைக்க முடியும் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் போதுமான நெகிழ்வுத்தன்மையை கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனாலேயே அவர்கள் ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவிலிருந்து எப்போதும் பின்மாற மாட்டார்கள். இருப்பினும் அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய அவசரப்படுவதில்லை. அதனால்தான் அவர்கள் வெற்றி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதில் சிரமங்களை எதிர்கொள்வார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை இவர் ஒருத்தரை செய்து சாதாரணமாக இருப்பார்கள். இவர்களிடம் எந்த வேலையை கொடுத்தாலும் சோர்ந்து போகாமல் அந்த வேலையை செய்துவிட்டு தான் தூங்குவார்கள். சகிப்புத்தன்மை மற்றும் நேர்மை ஆகியவை சுவாதி நட்சத்திரத்தின் மிக முக்கியமான மற்றும் நேர்மறையான பண்புகளாகும். அவர்கள் அற்புதமான பொறுமை, சகிப்புத்தன்மை மற்றும் விவரங்களுக்கு கவனம் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். இதனாலே இவர்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தின் துன்பத்தை பட்டு தான் வாழ்க்கையில் முன் வருவார்கள். இவர்கள் ஆடம்பரத்தை நிறைய விரும்புபவர்கள். சிறுவயதிலேயே நிறைய கனவுகளோடு வாழ்வார்கள். வளரத்தோறும் அவர்கள் அதே லட்சியத்தில் தான் வாழ்வார்கள். அந்த லட்சியமை அடைவதில் அவருக்கு சிரமம் உண்டாயினும் அவர்கள் அடைந்தே தீருவார்கள். இதுதான் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தனி குணம். ராகுவால் ஆளப்படும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் இவர்கள் தூங்கும் போது பாம்பு மாதிரிதான் சுருண்டும் வறண்டும் தான் தூங்குவார்கள். ஏனென்றால் இவர்கள் ராகுவால் ஆளப்படும் நட்சத்திரம் தான் சுவாதி. ராகு என்றாலே பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்ட ஒரு பகவான். இந்த Thulam Rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் சிறு வயசு ரொம்ப துன்பமாக இருந்திருக்கும். ஏன்னா இவர்கள் ராகுவின் திசையில் ஜனனம் கொண்டதாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தையின் சுவாதி நட்சத்திரத்தின் மிகவும் துரதிருஷ்டவசமான அம்சம் என்னவென்றால் அவர்கள் தங்கள் உறவினர்களுக்கு உதவுகிறார்கள், மதிக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அதை இவங்களுக்கு திரும்பி கிடைப்பதில்லை. அவர்களிடமிருந்து துரோகம் மட்டும்தான் இவர்களுக்கு திரும்பி கிடைப்பது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில நேரங்களில் அவர்கள் சோம்பேறிகள் போல் இருப்பார்கள். ஆனால் திடீர்னு எதிர்பார்க்காத மாதிரி சுறுசுறுப்பா ஆகிவிடுவார்கள். அவர்கள் நினைத்த காரியத்தை முடித்துவிட்டுத்தான் வருவார்கள். ஒரே நேரத்தில் பல துறையும் கை கொள்வார்கள். இதுதான் இவர்களின் தனிப்பட்ட திறமை. இவர்களை யாராலும் எடை போட முடியாது. Swathi Nakshthram வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் மிகவும் சாதகமான நட்சத்திரமாகும். வேத ஜோதிடத்தின்படி இந்த நட்சத்திரம் கல்வி முயற்சிகள், கற்றல் நடைமுறைகள் மற்றும் கலை மற்றும் அறிவியலை பின்தொடர்வதற்கு மிகவும் நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் அமைதியான மற்றும் நெகிழ்வான அணுகுமுறை தேவைப்படும் செயல்களை செய்வது மிகவும் நன்மை பயக்கும். சுவாதி நட்சத்திரத்தின் நாள்களில் போர் போன்ற நடவடிக்கைகள் மற்றும் எந்த வகையான ஆக்ரோஷமான நடத்தை பலனை தராது. சுவாதி நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு சரஸ்வதி தேவியை வழிபடுவதே சிறந்த பரிகாரம். பெண் தெய்வங்களான துர்கா, பத்ரகாளி இவர்களை ராகு காலத்தில் மௌனமாக வழிபடுவது மிகவும் நல்லது. அதைப்போல் சுவாதி நட்சத்திரத்தில் சேர்ந்திருக்கும் பெண் தெய்வங்களை வழிபடுவதும் மிகவும் நன்மை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பு மனமும் இரக்க சுபாவமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் அளவுக்கு இளமை தோற்றமும் அழகும் கொண்டிருப்பீர்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வயதை சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் தோற்றத்தில் இளமையாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் பழகுவதில் குழந்தைகளிலிருந்து பெரிய மனிதர்கள் இருக்கும் இவர்களின் பேச்சு திறமைகளில் இவரை விட்டு மாற மாட்டார்கள். இயல்பாவே பெண்களை வசீகரிக்கும் பேச்சு திறமை கொண்டவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துவத்துடன் தெரியப்படுவார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மற்றவர்களுக்கு சொல்வதைப் போலவே இவங்களும் அதுபோல் நடந்து கொள்வார்கள். இவர்களிடம் பேசி ஜெயிப்பது முடியாத விஷயம். அதை போல் எல்லா துறைகளும் தெரிந்து வைத்திருக்கும் திறமைசாலிகள் இவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தம்மை நெருடக்கூடிய தன்னை எதன் காரணம் கொண்டு உதாசீனப்படுத்தினார்களோ அதை கொண்டே சாதித்து வெற்றியாளராக வலம் வரக்கூடிய குணம் கொண்டவர்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு மற்றொரு அடையாளம் உண்டு, அது தேனி. தேனியின் சுறுசுறுப்பு மட்டுமல்ல, தன்னை தொடாத வரைக்கும் எதையும் கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருக்கும் தேனி. அப்படித்தான் சுவாதி நட்சத்திரக்காரர்களும் தீண்டினால் சும்மா விடமாட்டார்கள். பகையை வேருடன் அழிப்பவர்கள். அதை போல் இவர்கள் நல்லவர்கள், குணவான்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், எளிதில் ஏமாறுபவர்கள், நட்புக்கு இலக்கணமாக இருப்பவர்கள். ஆனால் நண்பர்களாலேயே துரோகத்தை சந்திப்பவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்படி துரோகம் செய்தவர்களையும் பிறகு மன்னிப்பவர்கள். ஆண் பெண் பாரபட்சமில்லாத நட்பு வட்டம் கொண்டவர்கள். கொஞ்சம் சபல புத்தி உடையவர்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் தவறு செய்ய தயங்காதவர்கள். ஆனால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் கசப்பாக தான் போகும். இதுக்கு மிகவும் காரணம் இவர்கள் நேர்மையாக இருப்பது. கணவன் மனைவி கிட்டே, குழந்தைகள் கிட்ட மிக பாசமாக இருப்பவர்கள் இவர்கள். சுவாதி என்னும் முத்து கிடைக்க புண்ணியம் செய்தால் மட்டுமே கிடைக்கும். அவ்வளவு மதிப்பு வாய்ந்தது இந்த சுவாதி நட்சத்திரம். இவர்களுக்கு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி திடீர் வாழ்க்கை முறை அமையும். எப்படி என்றால் ஒரு நொடியில் அவர்கள் கோடீஸ்வரனாக மாறிவிடுவார்கள். இதுதான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட ஒரு முறை. இதனாலே இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு நிறைய நட்சத்திரங்கள் திருமணத்துக்கு பொருந்து போகாது. மறுபடியும் இதைத்தான் சொல்லுகிறோம், சுவாதி என்னும் முத்து கிடைக்க புண்ணியம் செய்தால் மட்டுமே கிடைக்கும். இவர்களுக்கு வாழ்க்கை துணையாக பொருந்தும் நட்சத்திரங்கள் மிதுன ராசி, புனர்பூசம், துலாம், விசாகம், கும்பம், பூரட்டாதி இந்த ராசிகளில் உள்ளவரை திருமணம் செய்யலாம். அதை போல் இந்த நட்சத்திரங்களும் சேரும். கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம். பொருந்தாத நட்சத்திரங்கள் அல்லது சேர்க்கவே கூடாத நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், ஆயிலியம் இவையெல்லாம் சுவாதி நட்சத்திரத்துக்கு ரஜ்ஜு என்னும் மாங்கல்ய பொருத்தமில்லாத நட்சத்திரங்களாகும். எனவே தவிர்க்க வேண்டும். மற்றும் இந்த பட்டியலில் இல்லாத நட்சத்திரங்களை ஜோதிடர் ஆலோசனை பெற்று அறிந்து செயல்படுங்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் தன்னாட்சி முறையில் முடிவெடுக்கும் திறன் கொண்டவர்கள் மற்றும் தங்கள் சொந்த வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்க மற்றவர்களை சார்ந்து இருக்க விரும்ப மாட்டார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் உள்ளன. இந்த பாதங்கள் அனைத்தும் வெவ்வேறு இடங்களை கொண்டிருக்கின்றன. இதன் விளைவாக இந்த பாதங்களில் ஏதேனும் பிறப்பது தனிநபர்களின் வாழ்க்கையில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தின் ஆண் பூர்வீகத்தின் அன்பான மற்றும் மகிழ்ச்சியான இயல்பு மற்றும் அவர்களின் சுதந்திரமான மற்றும் காதல் மனப்பான்மை காரணமாக அவர்கள் கூட்டு குடும்ப அமைப்புகளில் செழிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தின் பூர்வீகவாசிகள் 30 வயது வரை சாதாரணமாக வெற்றியடைவார்கள். இருப்பினும் 30 முதல் 60 வயது வரை அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கவும் தீர்க்கமான தேர்வுகளை எடுக்கவும் முடியும். வெற்றி, செல்வம் மற்றும் செழிப்பு அவர்கள் தங்கள் வாழ்நாளில் காரணமாக இந்த நட்சத்திரத்தின் பூர்வீக வாசிகள் தொழில் முனைவோராகவும் வெற்றி பெற முடியும் மற்றும் தங்கள் சொந்த வணிகங்களை வெற்றிகரமாக நடத்த முடியும்.
அவர்களின் உழைப்புத் தன்மையின்
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மத்திய வயதில் அவர்கள் ஆன்மீகவாதியாக போவதும் ஆன்மீகத்தில் மிகவும் நம்பிக்கை கொண்டவராக மாறுவார்கள். 40 வயதிற்கு பிறகு இந்த நட்சத்திரக்காரர்கள் திருப்தியாகவும் பணக்காரராகவும் திறமையாகவும் இருப்பார்கள். இருப்பினும் 30 வயது வரை ஒருவர் பல்வேறு உயர் புள்ளிகளையும் தாழ்வு புள்ளிகளையும் சந்திக்க முடியும். அது எப்படி இருந்தாலும் அவர்கள் 30 வயதை அடைந்த பிறகு இந்த நட்சத்திரர்கள் சீராக பணபலத்தை பெறுகிறார்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களை வசீகரிப்பார்கள். மேலும் அவர்களிடமிருந்து தீவிரமான பாசத்தை உணர்வதை நீங்கள் எளிதாக காணலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதிலேயே அவர்களுக்கு கால் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் உண்டாகும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுசு கொண்டவர்கள். இவர்கள் தெய்வ குணம் கொண்டவர்கள். இவர்கள் இருக்கும் இடத்தில் பஞ்சம் பசி இருக்காது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்த நாடும் வாழ்கிற நாடும் வெவ்வேறு இடங்களாக இருக்கும். இவர்கள் பல மொழியை எளிதாக கற்றுக்கொள்வார்கள். இந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பொதுவாக அப்பனிடம் சேர்ந்து போக மாட்டார்கள். தாயிடம் அதிகம் பாசம் கொண்டவர்கள். அதை போல் தாய்க்கும் இவர் மேல் அதிகம் பாசம் இருக்கும். நிறைய கலைத்துறைகளில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் இருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்டவர்கள். வீடியோவின் ஆரம்பத்தில நாங்கள் சொன்னோம், சூரிய பகவான் சுவாதி நட்சத்திரத்திலே நீச்சமாகிறார். அதுக்கு அர்த்தம் சுவாதி நட்சத்திரம் ஒரு குளுமையான நட்சத்திரம் என்று யாரு உதவி கேட்டு வந்தாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். சூடான பாலைவனத்தில் நிழலுக்காக ஒரு மரத்தை கண்டால் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? அதே போல் இருக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூட பழகினால் எப்போதும் உங்களுக்கு ஒரு நிழலாக இருப்பார்கள் அவர்கள். மறுபுறம் சுவாதி வாயு நட்சத்திரம் அனுமானின் குணம் படைத்தவர்கள். எப்போதும் சுதந்திரமாக இயல்பாக உதவி செய்து வாழுகின்ற இந்த சுவாதி நட்சத்திரத்தின் குணம். இந்த நட்சத்திரத்தில் சேர்ந்த மற்றொன்று இந்த சுவாதி நட்சத்திரத்தின் விலங்கு எருமை. இவர்களும் எருமை போல் சாந்தமாக தான் இருப்பார்கள். நினைவில் இருக்கட்டும், இந்த சுவாதி என்ற முத்து எல்லாருக்கும் கிடைத்து விடாது. கிடைத்தவர்கள் அவர்களும் பாக்கியம் செய்தவர்கள். நண்பர்களே, இது ஒரு பொதுவான நட்சத்திர பலன். முழுமையான உங்கள் வாழ்க்கை நடைமுறையை தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய சுயம் ஜாதகத்தை நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்டே கொடுத்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் பகுதியில் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். கோவில்கள், ஆன்மீகம் மற்றும் ஜோதிட விஷயத்தை தெரிந்து கொள்ள எங்கள் Mega Talk Cafe YouTube channel subscribe செய்யவும். நன்றியுடன் வணக்கம்.